வித்தியாசமான திரைப்படங்கள், காம்ப்ளெக்ஸான ஸ்டோரி டெல்லிங், இதெல்லாம் கதையா, இதெல்லாம் திரைப்படமாக எடுக்க முடியுமா அப்படின்னு ஆச்சரியப்படுத்தின கதைகளை திரைப்படமாக எடுத்து வெற்றி அடைஞ்சு இன்றைக்கும் கல்ட் கிளாசிக் திரைப்படங்களாக கொண்டாடப்படுற திரைப்படங்கள் பற்றி தான் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக இதுக்கான பார்ட் ஒன் வீடியோ ஆல்ரெடி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஹாலிவுட்டில் என்ன மாதிரி கதைகள் ஆர் என்ன மாதிரி திரைப்படங்கள்லாம் வந்திருக்கு, அந்த கதையில் இருக்க காம்ப்ளெக்சிட்டி என்ன, அண்ட் அந்த திரைப்படங்கள் ஏன் யூனிக்கான ஸ்டோரி டெல்லிங்காக இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து பார்ட் ஒன் வீடியோவில் பேசியிருந்தோம். பார்ட் ஒன் வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு இங்கே வாங்க. பார்ட் டூ வீடியோவில் தமிழ் திரைப்படங்கள் என்ன மாதிரி திரைப்படங்கள் அந்த மாதிரி வந்திருக்கு, காம்ப்ளெக்ஸான கதைகள், ஆச்சரியப்படுத்தக்கூடிய கதைகளை திரைப்படமாக எடுத்து வந்திருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Bogan Cinebuzz, நான் உங்கள் தேவா. ஸோ இந்த கேட்டகரியில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு சைக்கலாஜிக்கல் த்ரில்லர் மூவி தான் OththaSeruppu size number seven, directed by R Parthiban அவர்கள்.
நான் இப்படி எழுதுறது உங்களுக்கு கடுப்பை உண்டாக்கும். ஆனா நான் இப்படிதான் சொல்ல தெரியும், நான் தம்பிதுரைய கொல்லல.
இந்த படத்தோட கதை ரொம்ப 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 சிம்பிளான ஒரு கதை. ஒரு சஸ்பெக்டை ஒரு இன்ட்ராகேஷன் ரூமில் வந்து இருக்கான். அவனை போலீஸ் வந்து விசாரிக்கிறாங்க, ஒரு கொலை சம்மந்தப்பட்டு விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. கதையாக கேட்கும்போது எவ்வளோ சிம்பிளாக இருக்குது, இவ்வளோதான் இந்த படத்தோட கதையா அப்படின்ற மாதிரி இருக்குல்ல. பட் இந்த படத்தோட நரேஷன் அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட மிகப்பெரிய பாசிட்டிவாக நான் பார்க்குறேன். ஆரம்பத்தில் பார்த்திபன் அவர்கள் அவ்வளோ இன்னசென்ஸை கேரி பண்ணுவார். போக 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 தான் தெரியும் இவங்க கிட்ட இவர் மாட்டல, பட் இவர்கிட்ட தான் அவங்க மாட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி.
நாங்க ஒரு மர்டர்ல உன்னை அரெஸ்ட் பண்ணா அதுக்கு முன்னாடி நடந்த மர்டரையும் நான் தான் பண்ண நீயே வாலண்டியரா அட்மிட் பண்ணிக்கிற.
ஸோ அந்தளவு ஒரு இன்டென்ஸான ஸ்க்ரீன் பிளே கொண்டு போயிருப்பார் பார்த்திபன் அவர்கள். அண்ட் இந்த படத்தில் ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் அப்படிங்கிறத நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தை அந்த ஒரு கேரக்டரை மட்டுமே வச்சு எடுத்தது தான். ஸோ மற்ற கேரக்டர்ஸ் எல்லாம் விஷுவலி காட்டி இருந்தால் இது நார்மல் ஒரு த்ரில்லர் மூவியாக வந்து போயிருக்கும். பட் பார்த்திபன் அவர்கள் அதை தான் இந்த கதையில் வந்து அச்சீவ் பண்ணணும்னு நினச்சிருக்காரு. ஸோ அவர் மட்டும்தான் விஷுவலில் இருப்பார், மற்ற எல்லா கேரக்டர்ஸுமே வாய்ஸ் ஓவரில் தான் வரும். Which means அந்த வாய்ஸ் ஓவரை நீங்கள் எப்படி வேணாலும் கற்பனை பண்ணிக்கலாம். அந்த போலீஸ்காரரோட உருவம் நீங்கள் எப்படி வேணாலும் கற்பனை பண்ணிக்கலாம், யாராக வேணாலும் கற்பனை பண்ணிக்கலாம், அது உங்களோட விருப்பம். அவர் வந்து அந்த விஷுவலாக அந்த ஸ்க்ரீன் பிளேவாக அந்த நரேஷனாக வந்து கொண்டு போவார். பட் அந்த வாய்ஸ்க்கெல்லாம் உயிர் கொடுக்கறதே நம்மளோட எண்ணங்கள் தான். ஸோ பார்த்திபன் அவர்கள் அவ்வளோ சைக்கலாஜிக்கலாக படத்தில் மட்டும் விளையாடல, நம்ம கூடயே வந்து விளையாடி இருப்பார். அதுதான் நான் சொன்னேன் இல்லையா, அந்த கேரக்டர்ஸ் எல்லாத்தையுமே நம்மளே இமேஜின் பண்ணி ஓகே இந்த கேரக்டர்லாம் இப்படி தான் பிஹேவ் பண்ணும் அப்படின்னு நம்மளை நம்மளே அந்த கதைக்குள்ளே இன்வால்வ் பண்ண வச்சது தான் பார்த்திபன் சாரோட மிகப்பெரிய பிரில்லியன்ஸாக பார்க்குறேன். டெக்னிக்கல் டீமையும் இந்த திரைப்படத்தில் பாராட்டாமல் இருக்க முடியாது. கண்டிப்பாக சவுண்ட் டிசைனுக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு நரேஷன் கொண்ட திரைப்படத்தில் சவுண்ட் டிசைன் ப்ராப்பராக இல்லை அப்படின்னா நமக்கு அந்த போரிங் ஃபேக்டர் அப்படிங்கிறது ஈஸியாக வந்து உருவாகி இருக்கும். அதை சவுண்ட் டிசைன் சூப்பராக எக்ஸிக்யூட் பண்ணியிருந்தாங்க. அதனால தான் நிறைய இடங்கள்ல அந்த த்ரில்லர் ஃபீல், அந்த சஸ்பென்ஸ் ஃபீலை நமக்குள்ள அதை கடத்த முடிஞ்சது. அண்ட் இந்த திரைப்படம் அப்படிங்கிறது பார்த்திபன் சாருக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி தான். இந்த திரைப்படம் அப்படிங்கிறது தேட்டர்லேயும் ஒரு நல்ல வரவேற்பு அப்படிங்கிறது கிடைச்சது. ஓடிடி வந்த பின்னாடி இந்த திரைப்படம் அப்படிங்கிறது மிகப்பெரிய வரவேற்பு அப்படிங்கிறது கிடைச்சது. நிறைய பேர் வந்து இப்படி ஒரு படத்தை எப்படி அச்சீவ் பண்ணாரு பார்த்திபன் சார் அப்படின்ட்டு அவர் எல்லாருமே வந்து ரொம்ப ஆச்சரியமா பார்த்தாங்க. அஃப்கோர்ஸ் விருதுகள் அப்படிங்கிறது விருதுகளுக்கும் பார்த்திபன் சாருக்கும் எப்பவுமே ஒரு சண்டை நடந்துகிட்டே தான் இருக்கு. பட் ஒத்தசெருப்பு சைஸ் நம்பர் செவனுக்கு விருதுகளை தாண்டி மக்களோட ஆதரவு தான் மிகப்பெரிய விருதா வந்து நான் பார்க்குறேன். அண்ட் இந்த திரைப்படம் அப்படிங்கிறது பாலிவுட்லேயும் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து ட்ரை பண்ணாங்க. ஸோ அந்த டைம் பார்த்தீங்கன்னா அபிஷேக் பச்சன், அதாவது பார்த்திபன் சார் ப்ளே பண்ணார்ல, அந்த கேரக்டரை வந்து அபிஷேக் பச்சன் அவர்கள் நடிக்கிற மாதிரி தான் இருந்தது. இன்ஃபேக்ட் அதுக்கான ஃபோட்டோ ஷூட்டு நிறைய விஷயங்கள்லாம் வந்து ஆன்லைனில் வந்துச்சு. அதுக்கப்புறம் அபிஷேக் பச்சன் அவர்களுக்கும் பார்த்திபன் சாருக்கும் ஏதோ ஒரு சின்ன உரசலானதுனால அந்த படம் அப்படியே கைவிடப்பட்டது. எனக்கு தெரிஞ்சு அந்த படத்தை யார் நடிச்சிருந்தாலும் பார்த்திபன் சார் அச்சீவ் பண்ண அந்த ஒரு விஷயத்த அவ்வளோ சீக்கிரம் அச்சீவ் பண்ணியிருக்க முடியாது அப்படிங்கிறது தான் என்னோட ஹானஸ்டான ஒப்பீனியன். அடுத்து நம்ம பார்க்க போகிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டிஃப்ரெண்ட்டான நரேட்டிவ் கொண்ட ஒரு திரைப்படம் தான் பார்க்க போகிறோம். அந்த படத்துடைய பெயர் twelve B. So twelve B திரைப்படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். ஒரு பர்சன், அந்த பர்சன் வந்து ஒரு இன்டர்வியூக்காக ஓடுறாரு. ஒரு பஸ்ஸை பிடிச்சி தான் அந்த இன்டர்வியூ வந்து போகணும். ஸோ அந்த பஸ்ஸுடைய பேர் வந்து டுவெல் பி. அந்த பஸ்ஸை அவர் பிடிச்சு டைமுக்கு போயிட்டாரு அப்படின்னா அவரோட லைஃபு வேற மாதிரி இருக்கும். அந்த பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்னா அவரோட லைஃப் வந்து வேற மாதிரி இருக்கும். இதுதான் இந்த திரைப்படம், இதுதான் இந்த படத்தோட கதை. ஸோ இந்த கதையை எப்படி இவங்க படமாக அச்சீவ் பண்ணாங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா அதிக கமர்ஷியல் திரைப்படங்கள் வரவேற்பு பெற்ற காலகட்டம். இந்த மாதிரி காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான கதையை அச்சீவ் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதை ஒரு வெற்றி படமாக கொடுத்திருந்தாரு இயக்குனர் ஜீவா அவர்கள். இந்த கதை அப்படிங்கிறது அஃப்கோர்ஸ் ஒரு இன்ஸ்பிரேஷன் தான். என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் ஸ்லைடிங் டோர் அப்படிங்கிற திரைப்படத்துல இருந்து இன்ஸ்பயர் பண்ண கான்செப்ட் தான். ஸோ அதுலேயும் அப்படி தான் ஹீரோயின் வந்து ஒரு ட்ரெயினை பிடிக்கணும். அவங்க அந்த ட்ரெயினை பிடிச்சிட்டா அவங்களோட லைஃப் வந்து வேற மாதிரி இருக்கும். அதே அவங்க ட்ரெயினை மிஸ் பண்ணிட்டா அவங்க லைஃப் வந்து வேற மாதிரி இருக்கும். அதுலேருந்து அந்த கான்செப்ட் மட்டும்தான் எடுத்திருக்காங்களே தவிர ஸ்லைடிங் டோர் என்டையர்லி டிஃப்ரெண்ட் திரைப்படம். வேற டுவெல் பி வந்து நம்ம ஊர் ஆடியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி சூப்பராக மாடிஃபை பண்ணி அந்த எமோஷன்ஸை அவ்வளோ அழகாக கொண்டு வந்திருப்பாரு டைரக்டர் ஜீவா அவர்கள். என்னன்னா அந்த பர்சன் வந்து பஸ்ஸு பிடிச்சு போனதுனால அவர் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பான். அதுக்கப்புறம் அவனுக்கு எல்லாமே கிடைக்கும், சொத்து செல்வாக்கு எல்லாமே வந்து அமைஞ்சிரும். இன்ஃபேக்ட் அவன் ஒரு ஆஃபீஸில் வந்து பேங்க் ஆஃபீஸராக இருப்பான்.
அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கவனுக்கு லவ் லைஃப் அப்படிங்கிறது கொஞ்சம் காம்ப்ளெக்ஸாக இருக்கும். அவனோட லவ் லைஃப் அப்படிங்கிறது அவ்வளோ ஸ்வீட்டாக வந்து இருக்காது. வேறஸ் அந்த பஸ்ஸை மிஸ் பண்ணுற இன்னொரு வேர்ஷனில் அவன் லைஃப்பில் வேலை இருக்காது, பணம் இருக்காது, எதுவுமே இருக்காது, சாப்பாட்டுக்கே வழி இருக்காது. ஆனால் அவன் லைஃப்பில் காதல் அப்படிங்கிறது ரொம்ப அழகாக இருக்கும். காதல் அப்படிங்கிறது அவனை தேடி தேடி வரும். அந்த காதல் அப்படிங்கிறது அவனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு நல்ல விஷயமா அவன் லைஃப்பில் வந்து இருக்கும். ஸோ ரெண்டு விதமான வேர்ஷன்ஸு. ஆனால் ரெண்டு வேர்ஷனுமே ஒரு வேர்ஷன் வந்து கம்ப்ளீட் சக்ஸஸ்ஃபுல்லாகவோ இல்லை இன்னொரு வேர்ஷன் வந்து கம்ப்ளீட் ஃபெயிலியராகவோ காட்டாமல் ரெண்டு வேர்ஷன்லேயும் ஃப்ளாஸ் இருக்குது அப்படிங்கிறத காட்டி அதை அவ்வளோ அழகாக ஹேண்டில் பண்ணியிருப்பார் ஜீவா அவர்கள். அதே மாதிரி இந்த படத்தில் ரியாலிட்டி, இந்த பேரலல் யூனிவர்ஸ் கான்செப்ட் அதெல்லாம் ரொம்ப அழகாக அப்படியே டச் பண்ணிட்டு போவார். இன்ஃபேக்ட் இந்த படத்தில் இன்னொரு மிகப்பெரிய ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, ரெண்டு அந்த வேர்ஷன்ஸ் இருக்குல்ல, ரெண்டு வேர்ஷன்ஸும் ஒரே டைம் லைனில் தான் நடக்கும். அதாவது இது தனியாக ஒரு டைம் லைனோ இல்லை இது ஒரு த தனியாக டைம் லைனோ அப்படின்ற மாதிரிலாம் இருக்காது. ரெண்டு வேர்ஷன்ஸும் ஒரே டைம் லைனில் தான் நடக்கும். அது படத்தில் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் யாராவது இந்த படம் பார்க்கல அப்படின்னா அந்த படம் பாருங்க. நான் சொன்ன இந்த விஷயம் தான் படத்தில் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டு. அது என்ன ட்விஸ்ட் அப்படிங்கிறத நான் ரிவீல் பண்ணல, அப்படியே உங்ககிட்ட விட்டுறேன். நீங்கள் படம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான conversational drama movie. Part one வீடியோவில் நம்ம டுவெல் ஆங்க்ரி மேன், அதுக்கப்புறம் வந்து the man from earth அப்படின்ற திரைப்படம்லாம் பார்த்தோம் இல்லையா? அந்த மாதிரி கான்வர்சேஷன்ஸ் மட்டுமே வச்சு நகர்த்தி கொண்டு போன ஒரு திரைப்படம் தமிழ் திரைப்படம். அந்த படத்தோடைய பெயர் வந்து சம்டைம்ஸ். நெட்ஃப்ளிக்ஸில் டைரெக்டாக ரிலீஸ் ஆன ஒரு திரைப்படம். ரெண்டாயிரத்தி பதினாறு வந்து ரிலீஸ் ஆச்சு. ஸோ இந்த படத்தோட கதை வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஒரு ஏழு பேர் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஹெச்ஐவி இருக்கா இல்லையா அப்படிங்கிற டெஸ்ட் எடுக்கிறதுக்காக வர்றாங்க. அதுக்கான டெஸ்ட் சாம்பிள்லாம் கொடுத்துட்டாங்க. ஸோ ரொம்ப பயத்தோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நமக்கு ஹெச்ஐவி பாசிட்டிவ் இது வந்துருமா அப்படிங்கிறதுக்காக. அவங்க அந்த டெஸ்ட்டுக்கு வர்றதுக்கான காரணங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காரணம் அப்படிங்கிறது இருக்கும். அதனால எல்லாருமே ஏழு பேருமே பேரண்ட மாதிரி தான் இருப்பாங்க. அந்த கம்பவுண்டர் வந்து ஒரு சின்ன மிஸ்டேக் வந்து பண்ணிடுவாப்புல. அந்த மிஸ்டேக்னால அவங்களுக்குள்ள என்ன ஒரு விஷயம் வந்து தெரிய வரும் அப்படின்னா, அந்த ஏழு பேர்ல யாரோ ஒருத்தருக்கு மட்டும் ஹெச்ஐவி பாசிட்டிவ், அது யாரு அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. கேட்குறதுக்கே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல. யாரோ ஒருத்தருக்கு தான் வந்து ஹெச்ஐவி இருக்குது, அது யாருன்றது தெரில, இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரிய போகுது. அந்த தெரிய போகிற அந்த டைம் லைன் இருக்குல்ல, அந்த டைம்குள்ள எவ்வளோ அழகாக அந்த சைக்கலாஜிக்கல் வந்து ப்ளே பண்ணியிருப்பார் அப்படிங்கிறது வந்து பிரியதர்ஷன் அவர்களோட மிகப்பெரிய பிரில்லியன்ஸாக வந்து நான் பார்க்குறேன். ஸோ அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தர் அந்த கான்வர்சேஷன்ஸ் பண்ணிக்கிறது, ஒவ்வொருத்தர் அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஸ்ட்ரகிள்ஸை வந்து இன்னர் ஸ்ட்ரகிள்ஸை வந்து பேட்டில் பண்ணுறது அப்படிங்கிறத அவ்வளோ அழகாக வந்து ஹேண்டில் பண்ணி கொண்டு போயிருப்பார். அண்ட் கம்ப்ளீட்லி இந்த கதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கான்வர்சேஷன் ட்ரிவனாகவே கொண்டு போயிருப்பார் பிரியதர்ஷன் அவர்கள். ஸோ இந்த படத்தில் யாருமே ஹீரோ கிடையாது, யாருமே வில்லன் அப்படிங்கிறது கிடையாது. எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஒயிட் ஏரியா இருக்கும், எல்லாருக்குள்ளேயும் ஒரு கிரே ஏரியா அப்படிங்கிறது இருக்கும். அந்த கிரே ஏரியாவை சூப்பராக வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி அதை அந்த இன்னர் ஸ்ட்ரகிள்ஸை வந்து பேட்டில் பண்ணுறதாகட்டும், ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த கான்வர்சேஷன்ஸ் ஆகட்டும், அந்த இன்னர் எமோஷன்ஸை அழகாக வந்து ஹேண்டில் பண்ணியிருப்பார் பிரியதர்ஷன் அவர்கள். அதே மாதிரி இந்த திரைப்படம் எல்லாருக்குமே ஒர்க் ஆகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. ஏன்னா பொதுவாக அந்த கான்வர்சேஷன் ட்ரிவன் மூவிஸ் வந்து நிறைய பேருக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்காக ஃபீல் ஆகாது. பட் ஒருவேளை உங்களுக்கு எனக்கு டிஃப்ரெண்ட்டான லொக்கேஷன்ஸ் வேணாம், ஃப்ளாஷியான ஒரு திரைப்படம்லாம் வேணாம், நல்ல கதைக்களம், நல்ல திரைக்கதை, பார்க்குறதுக்கு நமக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், அடுத்து என்ன அடுத்து என்ன அந்த க்யூரியாசிட்டியை க்ரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அது மட்டும் எனக்கு இருந்தால் போதும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற ஒரு ஆள் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சம்டைம்ஸ் திரைப்படத்தை பாருங்கள். ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு த்ரில்லர் மூவியில் என்ன ஒரு அந்த ஒரு ஃபீல் இருக்குமோ அந்த ஃபீலை அப்படியே இந்த திரைப்படத்தில் கொண்டு வந்திருக்காரு பிரியதர்ஷன். அடுத்து நம்ம பார்க்க போகிற ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கிளாசிக் திரைப்படம் தான் பொம்மை. எஸ் பாலச்சந்தர் அவர்கள் எடுத்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். ஸோ பொம்மை படத்தோட கதை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு கதை. ஒரு வில்லன் கேங்கு ஒருத்தரை வந்து போட்டு தள்ளணும். அதுக்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொம்மைக்குள்ள பாம் வந்து செட் பண்ணுவாங்க. அண்ட் அந்த பாம்போட ஃபங்க்ஷன் எப்படி வந்து ஒர்க் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொம்மை மேலே ஒரு அட்ரஸ் கார்டு வந்து இருக்கும். அந்த கார்டை வந்து இழுத்தா பொம்மை வெடிச்சிரும். அதுக்கப்புறம் அந்த பர்சன் வந்து இறந்துருவார். இதுதான் வந்து அவங்க அந்த வில்லன் கேங்கோட பிளான். ஸோ அந்த வில்லன் கேங் வந்து அந்த பர்சன் கிட்ட அந்த பாம் அல்லது அந்த பொம்மையை வந்து டெலிவர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு டாக்ஸியில் வந்து வருவாங்க. அன்ஃபார்ச்சுனேட்டாக அந்த பொம்மை வந்து வேற ஒரு பொம்மையோட மிக்ஸ் ஆகி டாக்ஸிலேயே வந்து தொலைஞ்சிரும். அந்த பாம் இருக்க பொம்மை சிட்டிக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கும். ஸோ டாக்ஸியிலேருந்து ஒரு பெக்கர் கையில் போகும், அதுக்கப்புறம் ஒரு குழந்தை கையில் போகும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தர் கையாக அந்த பொம்மை வந்து மாறிக்கிட்டே இருக்கும். இப்படி ஒரு கதையை உருவாக்குனது தான் இந்த பொம்மை திரைப்படத்தோட ஒரு மிகப்பெரிய வெற்றியாக நான் வந்து பார்க்குறேன். ஆக்சுவலாக இந்த படம் வந்து ஆல்ஃப்ரெட் ஹிச்காக்கோட ஒரு திரைப்படத்துலேருந்து இன்ஸ்பயர் பண்ணதாக வந்து எஸ் பாலச்சந்தர் அவர்களே வந்து சொல்லியிருக்காரு. அண்ட் அதே மாதிரி இந்த திரைப்படம் எந்த அளவு யூனிக்காக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலகட்டத்திலேயே ஒரு சூப்பரான எக்ஸிக்யூஷன் தான் இந்த திரைப்படம். ஆக்சுவலாக இதில் வந்து நிறைய காம்ப்ளெக்ஸான விஷயங்களை ரொம்ப ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணியிருப்பார் எஸ் பாலச்சந்தர் அவர்கள். அடுத்து என்ன அடுத்து என்ன அந்த நெயில் பைட்டிங் ஃபேக்டரை வந்து உருவாக்குனது தான் இந்த படத்தோட ஒரு மிகப்பெரிய வெற்றியாக வந்து பார்க்குறேன். அதே மாதிரி இந்த திரைப்படத்தில் ஒரு ஸ்பெஷலான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக திரைப்படம்லாம் முடிஞ்சால் யாரெல்லாம் அந்த படத்தில் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பத்தோடு பதினொன்னா டைட்டில் கார்டு வந்து ஓடும்ல, அதை எஸ் பாலச்சந்தர் அவர்கள் முதல் முறையாக இதை வந்து வித்தியாசமாக ட்ரை பண்ணார். என்னன்னா, படம் முடிஞ்சோடனே அவர் வந்து ஒரு சின்ன நன்றி வந்து ஆடியன்ஸ் கிட்ட சொல்லிட்டு, இந்த திரைப்படத்தில் யாரெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கா, ஸோ கேமராமேன் யார், அசிஸ்டன்ட் கேமராமேன் யார், அதே மாதிரி இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் யார், பாடகர்கள் யார், துணை நடிகர்கள் யார் அப்படின்ட்டு மொத்த க்ரூவையும் வந்து அந்த படத்தில் வந்து இன்ட்ரோ பண்ணுவார். ஆக்சுவலாக இந்த படம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா don't worry, யூடியூப்லேயே இருக்குது. நீங்கள் யூடியூப்லேயே போய் தேடினீங்கன்னா அந்த படம் வந்து இப்போவும் இருக்குது.
One of the best suspense thriller movie அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்லுவேன். ஸோ பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன அப்படிங்கிற அந்த இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டரோட அந்த நெயில் பைட்டிங்கோட பார்ப்பீங்க. அதுதான் இந்த திரைப்படத்தோட ஒரு மிகப்பெரிய வெற்றியாக வந்து நான் பார்க்குறேன். அடுத்து நம்ம பார்க்க போகிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு கிரேசியான ஒரு திரைப்படம், அதாவது டார்க் காமெடி பிளாக் காமெடி எல்லாம் அப்பயோ அச்சீவ் பண்ண ஒரு சூப்பரான திரைப்படம் Walk Water Cutting, written and directed by Pushkar Gayathri. So இந்த படத்தோட கதை வந்து ரொம்ப சிம்பிள். நம்ம ஹீரோ சவுதி அரேபியா போக போகிறாரு வேலைக்காக. அங்கே வந்து அந்த ஆல்கஹால் அப்படிங்கிறது வந்து கிடைக்காது. அதனால கடைசியாக ஒரு தடவை அவர் அந்த ஆல்கஹாலை வந்து குடிச்சிட்டு சந்தோஷமாக இருந்துட்டு அதுக்கப்புறம் அவர் வேலை நோக்கி போக போகிறாரு. சூஸ் பண்ண நாள் தான் வந்து ரொம்ப தப்பான நாள். ஏன்னா அவர் குடிக்கணும்னு கடைசியாக குடிக்கணும்னு நினச்ச நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரை டே. அந்த ட்ரை டேயில் எங்கேயுமே வந்து அந்த சரக்கு அப்படிங்கிறது வந்து அவருக்கு கிடைக்காது. அதுக்கப்புறம் அவருக்கு கிடைச்சதா, அவர் குடிச்சாரா இல்லையா அப்படிங்கிறத சூப்பராக எடுத்திருப்பாங்க இந்த திரைப்படம். ஆக்சுவலாக வாக் வாட்டர் கட்டிங் என்னை பொறுத்தவரை அந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு பெர்ஸ்பெக்டிவ் வெவ்வேறு பீப்புளுக்கு வந்து இருக்கலாம். பட் என்னை பொறுத்தவரை அது வந்து ஒரு சூப்பரான அழகான ஒரு ரோட் ட்ரிப்புக்கு ஈக்குவலான ஒரு மூவி அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு ரோட் ட்ரிப் திரைப்படம் எப்படி இருக்கும், அவங்க அந்த பயணத்தில் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு மனிதர்களை வந்து ச சந்திப்பாங்க. அது அவங்க வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய சேஞ்ச் வந்து உருவாக்கும் இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த திரைப்படமும். ஸோ அவங்க அந்த சரக்கை தேடி ஓடுவாங்க ஓடுவாங்க ஓடுவாங்க, சென்னை ஃபுல்லாக ஓடுவாங்க. அந்த பயணத்தில் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு விதமான பீப்புள்ஸை வந்து மீட் பண்ணுவாங்க. ஒரு சூசைட் பண்ண போகிற ஒரு ஆளை வந்து மீட் பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து ஒரு டிரான்ஸ்ஜெண்டரை வந்து மீட் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒரு தேட்டர் ஆப்ரேட்டர், அவர் வந்து லைஃபோட ஃபிலாசபி வந்து சொல்லுவார். இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர்ஸ் எல்லாம் மீட் பண்ணுவாங்க. ஒரு சூப்பரான ஒரு ட்ரீமியான மூவி. ஆக்சுவலாக இந்த திரைப்படம் ரிலீஸ் டைம் தான் நான் தப்பு அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். ஏன்னா அந்த காலகட்டம் இந்த திரைப்படத்தை யாருமே பெருசாக புரிஞ்சிக்க முடியலையா, ஆர் அந்த டைமிங் காமெடிஸ் எல்லாம் ஒர்க் ஆகலையா அப்படிங்கிறது வந்து தெரில. இப்போ பார்த்தா அந்த டைமிங் காமெடி எல்லாமே வந்து நமக்கு கனெக்ட் ஆகுது, நமக்கு ஒர்க் ஆகுது திரைப்படமாக. பட் அந்த டைம் இந்த காமெடி எல் இந்த ஜானர் எல்லாமே வந்து ரொம்ப புதுசு, அதனால நிறைய பேருக்கு வந்து ஒர்க் ஆகலை. பட் என்னை பொறுத்தவரை வாக் வாட்டர் கட்டிங் அந்த டார்க் காமெடி பிளாக் காமெடி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை அவ்வளோ நீட்டாக அதை அவ்வளோ அழகாக எக்ஸிக்யூட் பண்ணி அதை சூப்பராக வந்து அச்சீவ் பண்ணியிருப்பாங்க. அதுதான் இந்த திரைப்படத்தோட ஒரு மிகப்பெரிய சக்ஸஸாக வந்து நான் பார்க்குறேன்.
இதுல என்னதான் மெசேஜ் இருக்கு?
ஏன்டா எல்லாத்துக்கும் மெசேஜ் தட்டாளுறீங்க?
அடுத்து நம்ம பார்க்க போகிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு சைக்கலாஜிக்கல் காமெடி மூவி அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாம், which is நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணோம்.
யாரா அந்த பொண்ணு? பேய் மாதிரி இருக்கு மேக்கப் போட்டுக்கிட்டு.
ஸோ இந்த படத்தோட கதை அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிள். நம்ம அடிக்கடி பார்த்த ஒரு திரைப்படம் தான். ஒருத்தருக்கு அந்த ஷார்ட் டேர்ம் மெமரி லாஸ் அப்படிங்கிறது இருக்கும். அந்த மெமரி லாஸ் வச்சுக்கிட்டு எப்படி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து மேனேஜ் பண்ணி அவரோட கல்யாணத்தை வந்து வெற்றிகரமாக முடித்தாங்க அப்படிங்கிறது தான் அந்த படத்தோட கதை. கதையாக பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். பட் அந்த கேரக்டர் டெப்த் அப்படிங்கிறது தான் இந்த படத்தை அடுத்த கட்டத்துக்கே வந்து கொண்டு போச்சு. ஆக்சுவலாக அந்த பிரேம் அப்படிங்கிற கேரக்டர் அந்த ஷார்ட் டேர்ம் மெமரி லாஸ் வர்றதுக்கு முன்னாடி பெருசாக எமோஷன்ஸ் அப்படிங்கிறத வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணிக்காது. பட் அந்த ஷார்ட் டேர்ம் மெமரி லாஸ் வந்த பின்னாடி அவனுக்குள்ளே இருக்கிற சின்ன சின்ன எமோஷன்ஸை அழகாக வந்து வெளிக்கொண்டு வருவான். அதே மாதிரி மற்ற கேரக்டர்ஸ், மற்ற ஃப்ரெண்ட்ஸ் கேரக்டர்ஸ் அப்படிங்கிறது எல்லாருமே ஒரு பைப்போலாரில் இருக்க மாதிரியே இருப்பாங்க. ஒரு கேரக்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸென்ட்ரிக்காக இருக்கும். இன்னொரு கேரக்டர் பார்த்தீங்கன்னா எப்போவுமே டவுட்ஃபுல்லாகவே இருக்கும். அந்த காம்ப்ளெக்ஸான ரெண்டு கேரக்டர் இருக்குல்ல, which is bugs and இன்னொரு கேரக்டர், அந்த ரெண்டு கேரக்டர் அடிக்கிற லூட்டி தான் நமக்கு படத்தை வந்து அந்த அந்த ஒரு காமெடி அப்படிங்கிறத வந்து நமக்கு பெருசாக வந்து ஒர்க் ஆகுது. அதே மாதிரி படத்தில் அந்த டைமிங் அப்படிங்கிறது ரொம்ப அழகாக வந்து பிடிச்சிருப்பாங்க. காமெடி அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் டைமிங்ஸில் தான் வந்து பெருசாக வந்து ஒர்க் ஆகுது. ஸோ வடிவேலு, விவேகா அவங்கள மாதிரி அந்த பர்ஃபார்மன்ஸ் காமெடி அப்படிங்கிறது இப்போ யாருமே பெருசாக வந்து பண்ணுறதில்ல. நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும் அந்த திரைப்படம் ஒரு சின்ன சாம்பிள் தான். ஸோ இந்த திரைப்படம் பெருசாக அந்த பெர்ஃபார்மன்ஸில் காமெடி அப்படிங்கிறத வந்து கொண்டு வராமல் வெறும் அந்த டைமிங் வச்சு அந்த காமெடிஸ் அப்படிங்கிறது வந்து சூப்பராக வந்து ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஆக்சுவலாக இந்த திரைப்படம் அப்படிங்கிறது ஆரம்பத்தில் பெருசாக வரவேற்பு அப்படிங்கிறது பெறலை. பட் ரிலீஸ் ஆனதுலேருந்து ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு அப்புறம் இந்த படம் பெரிய லெவலில் வந்து பேசப்பட்டது. இப்படி ஒரு திரைப்படம் எப்படியெல்லாம் யோசிச்சிருப்பாங்க இந்த கதையை அப்படின்ட்டு. ஆக்சுவலாக இந்த படத்தோட கதை உண்மை சம்பவம் பற்றி எல்லாருக்குமே தெரியும். நம்ம மெய்யழகன் டைரக்டர் இருக்கார் இல்லையா, அவரோட லைஃப்பில் நடந்த ஒரு சின்ன சுவாரஸ்யமான சம்பவம் தான் இந்த படத்தோட கதை. அதை வந்து ஒர்க் பண்ணி வந்து சூப்பராக எடுத்திருப்பாங்க. அதுதான் இந்த படத்தோட ஒரு மிகப்பெரிய வெற்றியாக நான் வந்து பார்க்குறேன். ஸோ இது எல்லாமே தான் என்னோட ஃபேவரட் லிஸ்ட் ஆஃப் தமிழ் திரைப்படங்கள். இதை தாண்டி நிறைய தமிழ் திரைப்படங்கள் அப்படிங்கிறது இருக்குது. உதாரணமாக இப்போ ஒரு கிடாயின் கருணை மனு, ஆக்சுவலாக ஸ்டோரி பிளாட்டாக படிக்கும்போது சூப்பராக இருந்தது. பட் இது வரைக்கும் அந்த படம் வந்து நான் பார்க்கல. கண்டிப்பாக அந்த படம் பார்த்துட்டு நம்ம பிரேக் டவுனே பண்ணி தனியாக வந்து ஒரு வீடியோவாக வந்து பேசலாம். அதே மாதிரி இந்த வித்தியாசமான கதைகள் அப்படின்னு சொல்லும்போது பீட்சா திரைப்படமும் நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். ஆக்சுவலாக அது வந்து ஒரு ஹாரர் மூவி தான். பட் அந்த கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்டு மட்டும் டிஃப்ரெண்ட்டாக வந்து ட்ரீட் பண்ணியிருப்பாங்க. அதனால ஒரு வித்தியாசமான கதை அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதை தாண்டி ஊமை விழிகள் திரைப்படம் வந்து சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய திரைப்படங்கள் இருக்குது. பட் இது எல்லாமே அதிகமாக நான் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்ட திரைப்படங்கள். ஸோ இந்த லிஸ்ட்டில் நான் ஏதாவது திரைப்படங்கள் மிஸ் பண்ணியிருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோக்கு பார்ட் த்ரீ வேணுமா, என்னப்பா இந்த தமிழ் படம்லாம் மிஸ் பண்ணிட்டா, கண்டிப்பாக இந்த தமிழ் படம்லாம் பார்ட் த்ரீயில் பேசு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுற திரைப்படங்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ போகிறத பொறுத்து நம்ம பார்ட் த்ரீ வீடியோவும் இந்த டாப்பிக்கில் வந்து நம்ம பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, குறிப்பாக சினிமா லவர்ஸ் யாராவது இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள்.
Cinema Bogan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா வீடியோஸை நீங்கள் தவறாமல் பார்க்க முடியும். வேறு ஒரு நல்ல வீடியோ, ஒரு நல்ல கண்டென்ட்டோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then it's bye from Deva.